தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னோடு நடப்பாயா என்ற தலைப்பில் இருபத்தி ஐந்தாம் நாளில் இந்த தவக்கால தியான சிந்தனையில் நாம் இருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா உன்னையே தாழ்த்தி. நம்முடைய ஜெபம் வல்லமை மிக்கதாக, விண்ணகத்தை நோக்கி ஊடுருவக்கூடியதாக, இறைவனுடைய இருதயத்தை தொடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஜெபத்தில் தாழ்ச்சி இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கிறோம். நம்முடைய வேண்டுதல், நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வேண்டுதல் கிறிஸ்தவர்களின் சிறப்பு உரிமை என்கிறார் மார்ட்டின் லூத்தர் அவர்கள். வேண்டுதல்கள், ஜெபம் நம் மனித வாழ்வை புனிதப்படுத்த வேண்டுமானால் அது இறைவனுக்கு ஏற்புடையதாக இருத்தல் வேண்டும், தாழ்ச்சியுடையதாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஏற்புடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று இன்று நற்செய்தி வாசகத்தில் லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினான்கு முடிவுள்ள இறைவசனங்களில் பரிசேயரும் வரி தண்டுபவருடைய பற்றிய உவமையை பற்றி குறிப்பிடும்போது நம் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். பரிசேயரும் வரி தண்டுபவரும் இறைவனிடம் வேண்டுதல் செய்ய கோவிலுக்கு செல்கிறார்கள். பரிசேயர் நின்று கொண்டு, கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன், என் வருவாயிலெல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன் என்று வேண்டுகிறார். ஆனால் வரி தண்டுபவரோ தொலைவில் நின்று கொண்டு தம் மார்பில் அடித்தவராய், கடவுளே, பாவியாகி என் மீது இறங்கியருளும் என்று சொல்லி தன்னுடைய ஒன்றுமில்லாமையை உணர்ந்து ஆண்டவருக்கு முன்பதாக தன்னையே தாழ்த்துகிறார். பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையராகி விழுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். பரிசேயர் முதலாவது வருகின்றவர் திருச்சட்டத்தை கற்று தேறினவர்கள். திருச்சட்டத்தை கடைபிடிப்பதே மானிட வாழ்வின் தலையாய இலக்கு என்ற கருத்து உடையவர்கள். அப்படியே திருச்சட்டத்தை கடுகளவும் பிசகாமல் கடைபிடிப்பவர்கள். எனவே தாங்கள் மட்டுமே இறைவனின் பிள்ளைகள், ஏனையோர் பாவிகள் என்று நினைப்பவர்கள். ஆக அவர் ஏறெடுத்த ஜெபம் போலியானது என்று நம்மால் சொல்ல முடியாது. ஏனெனில் இது யூத குருமார்களின் இயல்பான மன்றாட்டு. ஆனால் இந்த மன்றாட்டில் பரிசேயர் தன் நற்பண்புகளை நினைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தியதோடு மட்டுமல்லாமல் கடவுளுக்கு முன்பதாக தன்னை நீதிமானாக கருதுவோடு பிறரை அற்பமா எண்ணுகிறார். ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதற்கு பதிலாக தன் புகழை கூறி சுய நீதியை நிலைநாட்டும் ஒரு செயலை செய்கின்றார். கடவுளிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் தான் ஏற்கனவே முழுமையானவன் என்ற நினைவு அவரிடம் மிகுந்திருந்தது. ஆனால் வரி தண்டுபவர் தான் ஒன்றுமில்லாமையை உணர்கின்றார். பாலஸ்தீனத்திலிருந்து ரோம ஆளுகை தலைவரி மற்றும் நிலவரியை வசூலிக்கும் பொறுப்பு வரி தண்டுபவர்களிடம் இருந்தது. இதனால் அவர்கள் இழிநிலையோராய் கருதப்பட்டார்கள், வெறுத்து ஒதுக்கப்பட்டார்கள், விபச்சார கூட்டத்தோடு சேர்க்கப்பட்டார்கள்.
அப்பேற்பட்ட வரி தண்டுபவர் தூய்மை நிறைந்த கடவுளுடைய முன்னிலையில் தான் மாசு நிறைந்தவன், தான் குற்றமுடையவன், தான் பாவி என்பதை உணர்ந்து ஆண்டவருக்கு நேராக அவருடைய உற்று நோக்கி பார்க்கக்கூட தகுதியற்றவன் என்பதை உணர்ந்து தன் பார்வையை தாழ்த்தி மார்பில் அடித்துக்கொண்டு தூரத்தில் நின்று மன்றாடுகிறார். தன்னுடைய தீய ஆன்மாவை ஒப்புவிடுத்து செருக்கை விடுத்து தன்னுடைய சுயத்தை அர்ப்பணிக்கின்றார். ஆண்டவருடைய கருணையையும் பாவ மன்னிப்பையும் பெற்றிட விண்ணகத்தை நோக்கி கதறுகிறார். ஆமெனுக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு பேருடைய மன்றாட்டில் ஆண்டவர் பிரியமாய் ஏறெடுத்த செபம் இந்த வரி தண்டுபவருடைய செபம். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்வு நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று சொல்ல நாம் வாசிக்கின்றோம். சீராக் புத்தகத்தில் வாசிக்கின்றோம், தாழ்ச்சி உள்ள செபம் விண்ணகத்தை ஊடுருவும் என்று சொல்லி. நம்முடைய செபம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? எத்தகைய மனநிலையில் நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வந்து நிற்கிறோம்? சற்று சிந்தித்து பார்க்க, நம்முடைய செப வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்க்க இன்றைய நாளில் இறை வார்த்தையின் வழியாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த தவக்காலத்தின் நாட்களில் அதிக செப முயற்சிகளில் ஈடுபடுகின்ற நாம் எத்தகைய மனநிலையோடு செபிக்க வருகின்றோம்? நான் தவம் இருக்கிறேன், நான் அன்றாடம் திருப்பலியில் பங்கு பெறுகிறேன், நான் அன்றாடம் வேதம் வாசிக்கின்றேன், தியானிக்கின்றேன், நான் அநேகருக்கு உதவி செய்கின்றேன், திருச்சபையின் கட்டளைகளை கடைபிடிக்கின்றேன், நோன்பு இருக்கிறேன், ஏழைகளுக்கு என்னாலான உதவியை செய்கின்றேன், அடுத்தவர்களுக்காக செபிக்கிறேன், அவர்கள் செய்கிற பாவத்தை இவர்கள் செய்கிற பாவத்தை நான் ஒரு நாளும் செய்வதில்லை, ஆண்டவருக்கு பிரியமாக நான் வாழ்கிறேன் என்று சொல்லி நம்மை நாமே நீதிமான்களாக்கி நம்மை நாமே பரிசுத்தவான்கள் என்று கருதி அநேக நேரம் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, மானுடம் விழுந்தது தற்பெருமையினால்தான். ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து சாத்தானுடைய தலைவனான லூசிஃபர் விலக்கப்பட்டது இந்த தற்பெருமையினால்தான். நமக்குள் பெருமையும் கர்வமும் ஆணவமும் தலை தூக்கும் பொழுது ஆண்டவருடைய அருளை இழந்து விடுகிறோம். அவருடைய பிரசன்னத்திற்கு நிற்பதற்கு கூடிய தகுதியை நாம் இழந்து விடுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட இறை மகனாயிருந்தும் அந்த இறை மகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தன்னையே அடிமையாக்கி வெறுமையாக்கி தாழ்த்தி அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தம்மையே கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டார். எனவேதான் தந்தை பிதா விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவராக உயர்த்தினார். எல்லா நாவுகளும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடும்படி, எல்லா முழங்கால்களும் இயேசு எனும் நாமத்திற்கு முன்பதாக முழங்காலிடும்படி விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவராக உயர்த்தப்பட்டிருக்கிறார். மகிமையில் வீற்றிருக்கிறார், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார்.
ஆக தம்மை தாமே தாழ்த்துகிறவர்கள் யாவரும் உயர்த்தப்படுவார்கள் என்ற வார்த்தை இன்றைய நாளில் நாம் ஒவ்வொருவருக்கும் தரப்படுகிறது. ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்த்தி, நம்மோடு வாழ்கின்ற சகல உறவுகளுக்கு முன்பதாக தாழ்த்தி, நாம் வாழ்க்கையில் அடைந்திருக்கிற அனுபவித்திருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களும் ஆண்டவருடைய தயவினால், இரக்கத்தினால், நம்மீது வைத்த அளவு கடந்த அன்பினால் நமக்கு போட்ட ஆசீர்வாதம் என்று உணர்ந்து எல்லாவற்றிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையை, ஒரு ஆற்றலை இன்றைய நாளில் நாம் ஆண்டவரிடம் கேட்க அழைக்கப்படுகிறோம். நான் பெற்றுக்கொண்டது எல்லாம் தானம், நான் பெற்றுக்கொண்டது எல்லாம் அவருடைய அன்பின் நிமித்தமாக பெற்றுக்கொண்ட ஈவு என்பதை உணர்ந்து எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி தொடர்ந்து தாழ்ச்சியோடு கூட அவரோடு கூட நடக்க, அவருடைய மகிமையில் பங்கெடுக்க இன்ற நாளில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவருடைய வல்லமை உள்ள கரத்தில் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை ஏற்ற நேரத்தில் மேன்மையாய் உயர்த்துவார் என்று சொல்லி நாம் வார்த்தையில் வாசிக்கிறது போல ஆண்டவர் ஏற்ற வேளையில் நம்மை உயர்த்துவார். வரி தண்டுபவரை போல ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில் நிற்க நான் தகுதியற்றவன், நான் பாவி என்று சொல்லி நம்முடைய பாவ நிலையை, நம்முடைய ஒன்றும் இல்லாமையை, நம்முடைய குற்ற உணர்வுகளை, நம்முடைய கடந்த கால வாழ்க்கைகளை, மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா பாவ உணர்வுகளை நாம் அறிக்கையிட்டு ஒரு விசை நம்மையே தாழ்த்தி மன்றாடுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசுகிறவரே அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை தாழ்த்தும்படி இதோ எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. எங்களுக்குள் இருக்கிற அகங்காரம், ஆணவம், கர்வம், எங்களுக்குள் இருக்கிற மறைந்திருக்கிற தற்பெருமையின் ஆவிகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஐயா. தாழ்ச்சி என்ற புண்ணியத்தினால் எங்களை நிரப்பி உமை போல நாங்களும் வெறுமையாய் தாழ்ச்சியாய் எங்களை ஒப்புவித்து ஏற்ற நேரத்தில் நீர் எங்களை உயர்த்தும்படிக்கு உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.